Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, திமுக தலைமையிலான கூட்டணியோட எண்ணிக்கை ரொம்ப பெருசாக விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்காமே, அடுத்தடுத்த சந்திப்புகளை ஸ்டாலின் நடத்திக்கிட்டே இருக்காரு, என்னதான் நடக்குது அப்படின்னு நம்ம விசாரிச்சதுல நிறைய அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுதான் இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் பார்க்க போகிறோம். அப்போலோ மருத்துவமனையிலேருந்து வீடு திரும்பின முதல்வர் ஸ்டாலின் மருத்துவர்களோட அறிவுறுத்தலின் பேரில் ஓய்வில் இருந்தார். சில நாட்கள் ஓய்வுக்கு அப்புறமா ஜூலை 31ஆம் தேதியிலேருந்து தலைமை செயலகம் போகிறது உள்ளிட்ட அந்த ரெகுலர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டார். இந்த ஒர்க்கோட ஒவ்வொரு நாளும் அதிரிபுதிரியான சில பரபரப்புகளை ஏற்படுத்துகிற சந்திப்புகளையும் நடத்திட்டு வர்றார். முதல்வர் ஸ்டாலினை ஜூலை 31ஆம் தேதி காலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான குழு நேரில் வந்து மீட் பண்ணாங்க. அதே மாதிரி ஜூலை 31ஆம் தேதி ஈவினிங் ஓபிஎஸ் அவரோட மகன் ரவீந்திரநாத் நேரில் வந்து மீட் பண்ணாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி என்ன இன்னைக்கு வைகோ அவரோட மகன் durai vaiko சிஎம் ஸ்டாலினை மீட் பண்ணாங்க. இப்படி முதல்வரை சந்திச்ச எல்லாருமே முதல்வரோட உடல்நலம் குறித்து விசாரிக்கிறதுக்கு தான் வந்தோம் அப்படின்னு எல்லாருமே கிளிப்புல சொல்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாலும், இந்த சந்திப்பு மூலமா கூட்டணி பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது அறிவாலய வட்டாரங்கள். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில இடம்பெறதுக்கு அக்செப்ட் பண்ணிடுச்சா. தேமுதிக எதிர்பார்க்கிறது ஒரு ராஜ்யசபா சீட்டு, அதிகபட்சமா 12 தொகுதி பிளஸ் தேர்தல் செலவுக்கான நிதி. இதுல ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம் ஆனிச்சு அப்படின்னா தொகுதிகள் எண்ணிக்கையில கொஞ்சம் இறங்கி வரதா இருக்குதான். முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் மக்களவை தேர்தலில் தென் மாவட்டங்கள்ல viruthunagar தொகுதிகளில் ரொம்பவே கடுமையான போட்டியை தேமுதிக உருவாக்கிருந்துச்சு. அதனால அந்த கட்சியோட வாக்குகளும் நமக்கு கிடைக்கிறது ஒரு கூடுதல் பலம் தான் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காராம். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இனியுமே போராடிக்கிட்டு இருக்கலாம் முடியாது, எடப்பாடியை காலி பண்ணணும் அப்படின்னா திமுக கூட்டணிக்கு தான் போகணும் அப்படிங்கிற முடிவில் இருக்காராம். சென்னையில் ஸ்டாலினை நேற்று சந்திக்கிறதுக்கு முன்னாடி manoj pandian, vaithilingam, panruti ramachandran மற்றும் நிர்வாகிகளோட ஓபிஎஸ் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். அந்த கூட்டத்தில் பேசின manoj pandian, நம்மளை பாஜக மதிக்கலை தான், அதனால நாம சீக்கிரமாக முடிவெடுக்கணும், நம்ம ஒரே நோக்கம் எடப்பாடியை காலி பண்ணணும், அவ்வளோதான் அப்படின்னு பேசியிருக்காரு. வைத்தியலிங்கம் பேசுகிறப்ப கொஞ்சம் பொறுமையாக யோசிப்போம், ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. panruti ramachandran பேசுகிறப்போ அதிமுகவை ஒன்றா சேர்க்கறதுல பாஜகவுக்கு அக்கறை இல்லை, அவங்க அக்கறையும் காட்டலை, edapadipalanisamy நம்மளை ரொம்ப உதாசீனப்படுத்திட்டாரு, இப்போதைக்கு பாஜக கூட்டணியிலேருந்து வெளியேறது தான் ரைட்டான முடிவாக இருக்கும், அப்போதான் நமக்கு பல வழிகள் பிறக்கும் அப்படின்னு திட்டவட்டமாக பேசியிருக்கார். ஓபிஎஸ் பேசுகிறப்ப வேற வழியே இல்லை, இப்போ நாம் முடிவெடுத்து தான் ஆகணும், என்கிட்ட தங்கமணி, சிவி சண்முகம் இவங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணி பேசுகிறப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்கண்ணே, நம்ம எல்லாம் ஒன்றா இருந்தால் தென் மாவட்டங்களில் வலிமையாக இருக்க முடியும் அப்படின்னாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை.
பாஜகவினர் நம்மளை பார்த்து உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத கூட்டம் போட்டு காமிப்போம், மாநாடு நடத்தி காட்டுவோம், எடப்பாடியை வீழ்த்தது தான் நம்மளோட ஒரே நோக்கம் அப்படின்னு தன்னோட ஆவேசத்தை காட்டியிருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அப்புறமா வைத்தியலிங்கம் மனோஜ் பாண்டியன்ட்ட ஸ்டாலினை சந்திக்கிறது பற்றி சொல்லியிருக்கிறாரு ஓபிஎஸ். மனோஜ் பாண்டியனும் வைத்தியலிங்கமும் இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, ஓபிஎஸ் மட்டும் நேற்று மகன் ரவீந்திரநாத்தோட சிஎம் ஸ்டாலினை போய் சந்திச்சார். ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தான் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காராம். ஓபிஎஸோட மகன் ரவீந்திரநாத் vijay பக்கம் இழுத்துட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன ஐடியானா, கடந்த காலத்துல திருநாவுக்கரசு தனி கட்சி நடத்தினப்போ கூட்டணியில கலைஞர் சேர்த்துக்கிட்டது மாதிரி இப்போ ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கலாம், அந்த 4 எம்எல்ஏக்கும் 4 சீட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காராம். இந்த பரபரப்புகளுக்கு இடையில தான் இன்னைக்கு ஸ்டாலினை வைகோ சந்திச்சு பேசினார். அவரோட மகன் durai vaiko எம்பியும் போயிருந்தார். இந்த சந்திப்பப்பதான் திமுக கூட்டணியில தான் மதிமுக தொடரும் அப்படிங்கிறத உறுதியா சொல்லிட்டு வந்திருக்காரு வைகோ. அதையே தன்னோட ஸ்டைல செய்தியாளர்கள்ட்ட ரொம்ப ஆணித்தரமாவே சொன்னாரு வைகோ. பாஜகவோட மதிமுக பேச்சுவார்த்தை நடத்துது அப்படிங்கிற யூகங்களுக்கெல்லாம் ஒரே அடியா முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறும், மதிமுக பாஜக அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஏதோ அவங்க பக்கத்துல இருந்து லைட்டு பிடிச்சது மாதிரி பக்கத்துல இருந்து கேட்டது மாதிரியே எழுதிட்டு இருக்காங்க. எந்த சூழ்நிலையிலுமே எந்த காரணத்தை கொண்டும் இந்துத்துவா சக்திகளோடையும் RSS பின்னணியிலேங்கிற பாஜகவோடையும் மதிமுக தொழிலளவு கூட உடன்பாடோ உறவோ வச்சுக்காது அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் இல்லத்துக்கு போற இந்த வழியில பத்திரிகையாளர்கள்ட்ட உறுதியா நான் பதிவு செய்றேன் அப்படின்னு ரொம்ப சவுண்டாவே பேசினார். மதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில நீடிக்கிறது அப்படிங்கிற உறுதியான முடிவு எடுத்திருக்காங்களாம். இந்த பரபரப்புக்கு நடுவுல தான் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டதாகவும் ஒரு தகவல் பரவுனுச்சு. பாமக நிறுவனர் ராமதாஸ் சென்னையில தான் இருக்கிறார். இதனால முதல்வரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டதா சொல்லப்படுது. ஆனா சிஎம் தரப்புல கூட்டணியில திருமாவளவன் ரொம்ப உறுதியா நிற்கிறாரு, அவருக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்துற வகையில ராமதாஸை சந்திக்கணுமா என்ன அப்படிங்கிற ஒரு யோசனையோட நேரம் கொடுக்காம தவிர்த்துட்டதாகவும் சொல்றாங்க. சிஎம் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியை விரிவானம் போல வலுவாக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஒவ்வொருத்தரோட பலத்தையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக்கிக்கிறது நல்லதுதான் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போடுறாரு. அதே நேரத்தில் இவ்வளவு லக்கேஜ் தேவைதானா, ஒரே நேரத்தில் பலாப்பழம் மாம்பழம்னு எல்லாத்தையுமே சாப்பிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அறிவாலயத்தை சுற்றி கேட்டுட்டே இருக்கான்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.